வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் தென்னிந்திய வரலாறு டாபிக்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய ஓவியங்கள் பற்றிய கட்டுரை. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ தட்சிண சித்திரா. இது வந்து மகேந்திரவர்ம பல்லவன் எழுதின தட்சிண சித்திரம் அந்த நூல் தான் சொல்றாங்க. தென்னிந்திய ஓவியங்கள் பற்றிய கட்டுரை. இந்த question answer optional A Dakshina Chitra. Next question, இடைக்கால தென்னிந்தியாவில் கிராமத்தின் கைவினைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஆயக்காரர். இடைக்கால தென்னிந்தியாவில் கிராமத்தின் கைவினைஞர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஆயக்காரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய கோவிலின் கட்டிடக்கலை சிற்பம் எழுதியவர்? இந்த question answer optional C Crispin Branfoot. தென்னிந்திய கோவிலின் கட்டிடக்கலை சிற்பம் எழுதியவர்? இந்த question answer optional C Crispin Branfoot. Next question, Pandya பேரரசின் அரசு செயலகம் டேஸ் என அறியப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி எழுத்து மண்டபம். பாண்டிய பேரரசின் அரசு செயலகம் டேஸ் என அறியப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி எழுத்து மண்டபம். நெக்ஸ்ட் கொஸ்டின், காலவரிசைப்படி சரியானவற்றை தேர்ந்தெடுக்க அல்லது முறைப்படுத்துக. இந்த question answer optional D first முதலாம் பராந்தகன், முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜாதிராஜன், முதலாம் குலோத்துங்கன். இந்த question answer optional D. Next question, சோழர்களின் ஆட்சியில் கூற்றம் என்பது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ பல கிராமங்கள் கொண்ட தொகுப்பு ஆகும். சோழர்களின் ஆட்சியில் கூற்றம் என்பது பல கிராமங்கள் கொண்ட தொகுப்பு ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கரிகால சோழன் காவிரியின் குறுக்கே கட்டிய அணையின் பெயர் என்ன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி கல்லணை. கரிகால் சோழன் காவிரியின் குறுக்கே கட்டிய அணையின் பெயர் என்ன? கல்லணை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சோழ அரசின் மூத்த மகன் டேஸ் என அழைக்கப்பட்டார். இந்த question answer optional A Yuvarajan. Chola அரசின் மூத்த மகன் டேஸ் என அழைக்கப்பட்டார். யுவராஜன். நெக்ஸ்ட் கொஸ்டின், டெரகோட்டா மற்றும் சைப்ரஸ் தீவில் எந்த பேரரசின் தூதுக்குழுவை பேரரசர் அகஸ்டஸ் சீசர் வரவேற்றார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி பாண்டியர். டெரகோட்டா மற்றும் சைப்ரஸ் தீவில் எந்த பேரரசின் தூதுக்குழுவை பேரரசர் அகஸ்டஸ் சீசர் வரவேற்றார்? இந்த question answer optional D பாண்டியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் காரணங்களுக்காக பிற்கால சோழர்களால் விரிவான நில அளவை மேற்கொள்ளப்பட்டது. ஃபர்ஸ்ட், விவசாய நிலங்களை அளப்பதற்காக, பல்வேறு படிநிலைகளில் நிலத்தை வகைப்படுத்த, நில உரிமைகளில் மோசடிகளை தவிர்ப்பதற்காக, வணிக குழுக்களை ஆதரிப்பதற்காக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி, எல்லாமே சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சோழ அரசின் மூத்த மகன் டேஸ் என அழைக்கப்பட்டார். யுவராஜன். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருப்புறம்பியம் போரில் நேரடியாக பங்கு கொண்ட சோழ மன்னர் ஆதித்ய சோழன். திருப்புறம்பியம் போரில் நேரடியாக பங்கு கொண்ட சோழ மன்னர் ஆதித்ய சோழன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிற்கால சோழர் காலத்தில் இறையிலி என்பது டேஸ் தொடர்புடையது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, வரி இல்லாத நிலம். சோழர்கள் காலத்துல வந்து வரி அப்படிங்கிறது வந்து இறை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இறை அப்படிங்கிறதான் வரி. ஆஹ் இறையிலி அப்படிங்கிறது வரி இல்லாத நிலம். பிற்கால சோழர் காலத்தில் இறையிலி என்பது டேஸ் தொடர்புடையது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, வரி இல்லாத நிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சிம்ம விஷ்ணு பல்லவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரவர்ம பல்லவரோட தந்தை தான் சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணு பல்லவர், ஜெயசிம்மன் முதலாம் ஜெயசிம்மன் ஆஹ் சாளுக்கியர், ஆதித்யன் அதாவது முதலாம் ஆதித்யன் சோழர், சதகர்ணி சா சாதவாகனர். சிம்ம விஷ்ணு பல்லவர், ஜெயசிம்மன் ஃபர்ஸ்ட் வந்து சாளுக்கியர், ஆதித்யா ஒன் வந்து ஆதித்யா ஃபர்ஸ்ட் சோழர், சதகர்ணி சாதவாகனர். இந்த question answer optional C. Next question, சீன அவைக்கு முதன் முதலில் தூதுக்குழுவை அனுப்பிய சோழ மன்னனின் பெயரை குறிப்பிடுக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, முதலாம் ராஜேந்திரன். சீன அவைக்கு முதன் முதலில் தூதுக்குழுவை அனுப்பிய சோழ மன்னனின் பெயரை குறிப்பிடுக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, முதலாம் ராஜேந்திரன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சோழர்கள் காலம் பாறை சிற்பங்களுக்கு பெயர் பெற்றது. பல்லவர் காலம் விமானங்களுக்கு பெயர் பெற்றது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி, இரண்டும் தவறு. என்னன்னா சோழர்கள் கா காலம் வந்து விமானங்களுக்கு பெயர் பெற்றது, இதே பல்லவர் காலம் தான் பாறை சிற்பங்களுக்கு பெயர் பெற்றது. அப்படியே மாத்தி கொடுத்துருக்காங்க, அதனால ரெண்டுமே தப்பு தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜேந்திர சோழனின் இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை டேஸ் செப்பேடுகள் மூலம் அறியலாம். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, கரந்தை செப்பேடுகள். ராஜேந்திர சோழனின் இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை டேஸ் செப்பேடுகள் மூலம் அறியலாம். கரந்தை செப்பேடுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், யுவான் சுவாங் யாருடைய ஆட்சி காலத்தில் காஞ்சிபுரத்திற்கு வருகை புரிந்தார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, முதலாம் நரசிம்மவர்மன். யுவான் சுவாங் யாருடைய ஆட்சி காலத்தில் காஞ்சிபுரத்திற்கு வருகை புரிந்தார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, முதலாம் நரசிம்மவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட பல்லவர் ஆட்சியாளர்களில் யார் வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தினை கொண்டவர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் முதலாம் நரசிம்மவர்மன்.
கீழ்கண்ட பல்லவர் ஆட்சியாளர்களில் யார் வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தினை கொண்டவர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி முதலாம் நரசிம்மவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள நினைவு சின்ன தொகுப்புகளில் இடம்பெறாதது எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஆயி மண்டபம். இதுல மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அர்ஜுனன் தபசு, ஐந்து ரதம், அதாவது பஞ்சபாண்டவ ரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கடற்கரை கோயில் எல்லாமே பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்துல இருக்கும். இந்த ஆயி மண்டபம் அப்படிங்கிறது தான் இல்ல. தமிழ்நாட்டின் மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள நினைவு சின்ன தொகுப்புகளில் இடம் பெறாதது எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஆயி மண்டபம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆரம்பகால பிரம்மதேயங்களை தொண்டை மண்டலத்தில் ஏற்படுத்தியவர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ முதலாம் நந்திவர்மன். ஆரம்பகால பிரம்மதேயங்களை தொண்டை மண்டலத்தில் ஏற்படுத்தியவர் முதலாம் நந்திவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பல்லவர்கள் காலத்தில் அயல் நாட்டு வணிகர்கள் டேஸ் என்று அறியப்பட்டனர். நானாதேசி. பல்லவர்கள் காலத்தில் அயல் நாட்டு வணிகர்கள் டேஸ் என்று அறியப்பட்டனர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி நானாதேசி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தசகுமார சரிதம் எனும் நூலின் ஆசிரியர் தண்டின். தசகுமார சரிதம், இது வந்து தசகுமார சரிதம் அப்படிங்கிறதான் தசகுமார சரித்திரம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. எனும் நூலின் ஆசிரியர் வந்து ஆப்ஷனல் சி. இந்த question answer Dandin. Next question, கீழ்வருவனவற்றுள் ஒன்று பல்லவர்களது கிராம நிர்வாகத்தை கூறும் கல்வெட்டாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு. கீழ்வருவனவற்றுள் ஒன்று பல்லவர்களது கிராம நிர்வாகத்தை கூறும் கல்வெட்டாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பல்லவன் கோவில் தகடுகள் எதை பற்றி கூறுகின்றன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி திகம்பர சமண வரிசை. பல்லவன் கோவில் தகடுகள் எதை பற்றி கூறுகின்றன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி திகம்பரா சமண வரிசை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சீன பயணி யுவான் சுவாங் யாருடைய காலத்தில் காஞ்சிக்கு வருகை புரிந்தார்? இந்த question answer optional B Narasimhavarman. அதாவது முதலாம் நரசிம்மவர்மன் காலத்துல தான் வந்து யுவான் சுவாங் வந்து காஞ்சிக்கு வந்திருப்பாரு. சீன பயணி யுவான் சுவாங் யாருடைய காலத்தில் காஞ்சிக்கு வருகை புரிந்தார்? Optional B Narasimhavarman. Next question, பல்லவர்களின் ஆந்திரர் தோற்றம் பற்றி டேஸால் கூறப்பட்டது. இந்த question answer K A Nilakanta Sastri. பல்லவர்களின் ஆந்திரர் தோற்றம் பற்றி டேஸால் கூறப்பட்டது. இந்த question answer optional A K A Nilakanta Sastri. Next question, சரியான இணையை தேர்வு செய்க. பட்டடக்கல் வாதாபி சாளுக்கியர்கள், எலிபெண்டா குகைகள் அசோகர். எலிபெண்டா குகைகள் வந்து ராஷ்டிரகூடர்கள் மற்றும் சாளுக்கிய காலத்தை சார்ந்ததுதான் வரும். ஆனா இங்க வந்து அசோகர்னு கொடுத்திருக்காங்க, இது தவறு. அடுத்து எல்லோரா குகைகள் ராஷ்டிரகூடர்கள், மாமல்லபுரம் முதலாம் நரசிம்மவர்மன். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு மட்டும் தவறு, மத்தபடி ஒன்னு மூணு நாலு சரி. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு மூணு நாலு சரியானது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், நிலம் அளப்பதற்கு ஏர், நிவர்த்தனம், பட்டிகை என்ற முறைகள் யாருடைய காலத்தில் கையாளப்பட்டன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி பல்லவர் காலம். நிலம் அளப்பதற்கு ஏர், நிவர்த்தனம், பட்டிகை என்ற முறைகள் யாருடைய காலத்தில் கையாளப்பட்டன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி பல்லவர் காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸின் காசக்குடி செப்பேடுகளில் அபராதங்களை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ நந்திவர்மன். டேஸின் காசக்குடி செப்பேடுகளில் அபராதங்களை பற்றிய குறிப்புகள் இடம் காணப்படுகின்றன. இந்த question answer optional A Nandivarman. Next question, பொறுத்துக. ராஷ்டிரகூடர்கள் அதிக எண்ணிக்கையிலான கோட்டைகள், சோழர்கள் கிராம உள்ளூர் தன்னாட்சி, பல்லவர்கள் கட்டடக்கலைக்கு ஆதரவு, சாளுக்கியர்கள் வெசரா கட்டடக்கலை. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அப்படியே வரிசையா தான் பொருந்திருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். இந்த கொஸ்டின் ஆன்சர் பல்லவர்கள். பல்லவர்கள் தொண்டை மண்டலத்தில் தங்கள் ராஜ்யத்தை நிறுவினர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மூக்கறுப்பு போர் யாருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது? இந்த question answer optional B Thirumalai Nayakkar. Mukkaruppu போர் யாருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது? திருமலை நாயக்கர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழக வரலாற்றில் வர்ணாசிரம தர்மங்கள் அனுபாலிதா என்று தங்களை அழைத்துக் கொண்டவர்கள்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி நாயக்கர்கள். தமிழக வரலாற்றில் வர்ணாசிரம தர்மங்கள் அனுபாலிதா என்று தங்களை அழைத்துக் கொண்டவர்கள்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி நாயக்கர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் தொடரை படித்து சரியானதை தேர்ந்தெடுக்கவும். நாயக்க மன்னர்கள் ஆட்சியில் உருவான வியத்தகு அமைப்பு இசைத்தூண்கள் ஆகும். கல்லால் இசையை எழுப்பும் கலைஞர்களின் கைவண்ணம் கண்டு பன்னாட்டு அறிஞர்களும் வியந்து போற்றுகின்றனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் பல சிறு தூண்கள் உள்ளன. இதில் ஒவ்வொரு சிறு தூணும் இசை ஒலி எழுப்புவதை காணலாம். ராமேஸ்வரம் அர்த்தநாதீஸ்வரர் கோயிலில் உள்ள தூண்களில் ஏழு ஸ்வரங்கள் சுரங்கள் சாரி ஏழு ஸ்வரங்கள் ஒலிக்கப்படுவதை கேட்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இந்த நாலு மட்டும் தப்பு, ஒன்னு ரெண்டு மூணு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய காலம் சூத்திர கிரந்த காலம் என்று அழைக்கப்படுகிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ மௌரியர்கள் காலம். யாருடைய காலம் சூத்திர கிரந்த காலம் என்று அழைக்கப்படுகிறது? மௌரியர்கள் காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மௌரியர் ஆட்சி நிர்வாகத்தில் கிராமப்புற அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி அக்ரனோமோய். மௌரியர் ஆட்சி நிர்வாகத்தில் கிராமப்புற அதிகாரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? இந்த question answer optional B அக்ரனோமோய். Next question, ராஷ்டிரகூடர்களின் தேசிய சின்னம் என்ன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி தங்க கழுகு. ராஷ்டிரகூடர்களின் தேசிய சின்னம் என்ன? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி தங்க கழுகு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்தவர்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ முதலாம் அமோகவர்சர். ராஷ்டிரகூட அரசர்களில் தலை சிறந்தவர் முதலாம் அமோகவர்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், புகழ்பெற்ற விருபாக்ஷா கோவில் அமைந்துள்ள இடம் எது? இந்த question answer optional C Hampi. புகழ்பெற்ற விருபாக்ஷா கோவில் அமைந்துள்ள இடம் எது? ஹம்பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷனல் ஏ வந்து பாதாமி சாளுக்கியர்கள், வெங்கி சாளுக்கியர்கள், கல்யாணி சாளுக்கியர்கள். இங்க நந்தி சாளுக்கியர்கள்னு கொடுத்துருக்காங்க. இருக்கிறதே மூணு தான், பாதாமி, வெங்கி, கல்யாணி. ஆனா அந்த நந்திங்கிறது வந்து தவறானது. இதுல வந்து பொருந்தாதது ஆப்ஷனல் சி நந்தி சாளுக்கியர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எது? இந்த question answer optional A Aihole. Aihole கல்வெட்டு தான் பாத்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை வந்து விவரிக்கும் கல்வெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வெசாரா பாணி கட்டிடக்கலை இப்படியும் அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி சாளுக்கியர் பாணி. வெசாரா பாணி கட்டிடக்கலை இப்படியும் அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி சாளுக்கியர் பாணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பரமார பேரரசின் அரசவை கவிஞர் பத்மகுப்தாவின் காவிய கவிதையின் பெயரை குறிப்பிடுக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ நவ சகசங்க சரிதா. பரமார பேரரசின் அரசவை கவிஞர் பத்மகுப்தாவின் காவிய கவிதையின் பெயரை குறிப்பிடுக. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ நவ சகசங்க சரிதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பெண் சிசு கொலை வழக்கம் டேஸ் மத்தியில் அதிகமாக இருந்தன. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ராஜபுத்திரர்கள். பெண் சிசு கொலை வழக்கம் டேஸ் மத்தியில் அதிகமாக இருந்தன, ராஜபுத்திரர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: ராஜபுத்திரர்களின் தற்காலிக வீழ்ச்சி பாபர் இந்தியாவில் தனது ஆட்சியை நிலைநாட்ட உதவியது. காரணம், கனுவா போர் ராஜபுத்திரர்களின் கூட்டமைப்பின் தோல்விக்கு காரணமாக அமைந்தது. இந்த question answer optional B A மற்றும் ஆர் ஆகிய இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கமாகும். இதுல பாத்தீங்கன்னா தென்னிந்திய வரலாறு அப்படிங்கிற டாபிக்ல கவர் ஆகிற கொஸ்டின்ஸ்லாம் வந்து கொடு எடுத்து கொடுத்துருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா தென்னிந்திய வரலாறுல வந்து சோழ, பாண்டியர், இல்லாம சாளுக்கியர்கள், ராஜபுத்திரர்கள், இது இவங்க எல்லாமே வருவாங்க. இது எல்லா கொஸ்டினுமே தான் எடுத்து கொடுத்துருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.